அன்புக்குரியவர்களே, அமெரிக்காவில் நோவாவின் என்கவுண்டர் என்று ஒன்று இருக்கிறது. நாம் விவிலியத்தில் பார்க்கிறோம், நோவாவின் பேழை, நோவாவின் பெட்டகம் என்று கேள்விப்பட்டிருக்கிறோம். ஆனால் நேரில் பார்த்திருக்கிறோமா? ஆனால் நேரில் பார்ப்பதற்கு உங்களுக்கு கண்கொள்ளா காட்சியாக இவை இருக்கும் என்பதுதான் உண்மை. இந்த அமெரிக்காவில் நோவா பெட்டகம் எங்கு உள்ளது? வில்லியம்ஸ் டவுன் என்ற ஊரிலே, கெண்டக்கி மாகாணத்திலே ஆர்க் என்கவுண்டர், அதாவது கிறிஸ்டியன் தீம் பார்க் என்று ஒன்று உள்ளது. இது இரண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு ஜூலை மாதம் ஏழாம் தேதி திறந்து வைக்கப்பட்டது. அமெரிக்காவில் உள்ள கிறிஸ்தவர்கள் அத்தனை பேரும் வந்து கண்டு களித்து வியப்படைகின்ற, ஆச்சரியப்படுகின்ற ஒரு உயர்ந்த இடம்தான், உன்னதமான இடம்தான் இந்த ஆர்க் என்கவுண்டர். இந்த பெட்டகத்தினுடைய வடிவமைப்பு ஐநூத்தி பத்து அடி நீளமும் எண்பத்தி ஐந்து அடி அகலமும் ஐம்பத்தி ஓரு அடி உயரமும் கொண்டதாக இது இருக்கிறது. விவிலிய பின்னணியை சற்று பார்ப்போம். தொடக்க நூலில் அதிகாரம் ஆறிலிருந்து எட்டு அதிகாரம் வரை மண்ணுலகு சீர்கெட்டு கிடந்தது. நோவாவின் குடும்பத்தை மட்டும் நேர்மையானவராகவும் குற்றமற்றவர்களாகவும் வாழ்ந்தார்கள் என்று கடவுள் அவர்களை பார்த்து அவர்களை தேர்ந்து கொள்கிறார். அவர்கள் கடவுளோடு நடந்தார்கள் என்றும் சொல்லப்படுகிறது. நோவாவிற்கு மூன்று மகன்கள் இருந்தார்கள். சேம், காம், எபேத்து. இந்த மூன்று மகன்களும் அவர்களுக்கு இருந்தார். கடவுள் நோவாவை பார்த்து, இந்த மண்ணுலகு வன்முறையால் நிறைந்திருக்கிறது, எனவே இந்த மண்ணுலகை நான் அழித்துவிடப் போகிறேன். உனக்காக கோபர் மரத்தால் பேழை ஒன்று செய்து கொள். மண்ணுலகின் மேல் வெள்ளப்பெருக்கு நான் வரச் செய்வேன். மண்ணுலகில் உள்ளவையற்ற உள்ளவையெல்லாம் மடிந்து போகப் போகிறது. உன்னுடனே நான் உடன்படிக்கையை நிலைநாட்டுவேன். உன் புதல்வர்கள், உன் மனைவி, உன் புதல்வியர், புதல்வரின் மனைவியர் ஆகியோருடன் இந்த பேழைக்குள் நீ செல். உன்னுடன் உயிர் பிழைத்துக் கொள்ளுமாறு எல்லா உயிரினங்களில் இருந்தும் கால்நடைகள், பறவைகள், நிலத்தில் ஊர்வன என அனைத்தும் ஆணும் பெண்ணுமாக உன்னோடு எடுத்துச் செல். உண்பதற்கு எல்லா வகையான உணவுப் பொருட்களையும் உன்னோடு எடுத்துச் செல் என்று கடவுள் நோவாவிடம் கட்டளையிட்டார். கடவுள் தமக்கு கட்டளையிட்டபடியே நோவா எல்லாவற்றையும் செய்தார். அன்புக்குரியவர்களே, இந்த ஆர்க் என்கவுண்டருக்குள்ள நீங்க போயிட்டீங்கன்னா அந்த முழு வரைபடத்தை தான் இப்பொழுது நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிறீர்கள். இது உள்ள போனீங்கன்னா மிருக காட்சி சாலை இருக்குது, உணகம் உணவகம் இருக்குது, ஆர்க் என்கவுண்டர் இருக்குது, நோவாவனுடைய வில்லேஜ் சிறிதாக வைத்திருக்கிறார்கள். அப்புறம் சின்ன பிள்ளைங்க விளையாடுவதற்கு ஒரு சின்ன பிளே கிரவுண்ட் இருக்குது. அப்புறம் இந்த இடத்திற்குள்ளாக போனீங்கன்னாலே பலவற்றையும் நீங்கள் பார்க்கலாம்.
இந்த நோவாவின் பெட்டகம் எப்படி அமைச்சிருக்கிறாங்கன்னா நான்கு பகுதியா அமைச்சிருப்பாங்க. கிரவுண்ட் ஃப்ளோர், கிரவுண்ட் ஃப்ளோர்ல போனீங்கன்னா பெரிய டூரிஸ்ட் வரும்போது மக்கள் கூட்டம் அலைமோதுகிற அளவுக்கு இருக்கிறதுனால அங்கே மக்களை வரிசை கட்டி நிப்பாட்டி ஒரு லைனை அனுப்புவதற்காக ஒரு பகுதி இருக்கு. ஃபர்ஸ்ட் ஃப்ளோர் போனீங்க அப்படின்னு சொன்னா அந்த ஃபர்ஸ்ட் ஃப்ளோர் எல்லாமே அனிமல்ஸ் தான். பல வகையான அனிமல்கள் எல்லாம் கூண்டோடு இருப்பதாக பார்க்க முடியும். ரெண்டாவது புளோருக்கு போனீங்க அப்படின்னு சொன்னா அங்க வந்து இந்த வெள்ளப்பெருக்கு வருவதற்கு முன்பாக இந்த நோவாவின் காலம் எப்படி இருந்தது அப்படின்னு காட்சி அமைத்திருப்பார்கள். மூன்றாவது புளோருக்கு நீங்க போனீங்க அப்படின்னு சொன்னா அங்கதான் நோவாவினுடைய குடும்பம், அவருடைய புதல்வரின் குடும்பம் வாழ்கின்ற ஒரு இல்லிடமாக அந்த இடத்தை நீங்கள் பார்க்கலாம். இப்ப நீங்க பாக்குறத பாத்தீங்கன்னா ஒரு நாள் காலையில ஒன்பதரைக்கு அந்த இடத்துக்கு நீங்க போயிட்டீங்கன்னா போதும், சாயங்காலம் அஞ்சரை வரை நீங்க அங்கேயே டைம் ஸ்பெண்ட் பண்ணலாம். குழந்தைகள் விளையாடலாம், பெரியவங்க ரெஸ்ட் எடுக்கலாம், பல விதமான இடங்களை நீங்க சுத்தி பார்க்கலாம். எல்லாம் ஒரு மகிழ்ச்சியான தருணமா ஒரு நாள் முழுவதும் அந்த இடத்துல ஸ்பெண்ட் பண்றதுக்கு ஒரு ஏற்ற இடம், ஒரு நல்ல டூரிஸ்ட் பிளேஸ், ரொம்ப அருமையான இடமாக இதை அமைத்திருக்கிறார்கள், வடிவமைத்திருக்கிறார்கள். கண்டிப்பாக உங்களுக்கு மகிழ்ச்சி தரும். வாங்க இப்ப இந்த நோவாவினுடைய பேழைக்கு உள்ளாக செல்வோம். உள்ள பாத்தீங்க அப்படின்னா மரத்தாலே அமைக்கப்பட்டிருக்கும். எப்படியா இவ்வளவு பெரிய ஒரு பேழைய ஐநூத்தி பத்து அடி நீளமும் எண்பத்தஞ்சு அடி அகலமும் ஐம்பத்தோரு அடி உயரமும் கொண்ட அந்த பேழைய வெறும் மரத்தாலே கட்டி இருக்கிறாங்க. ஆச்சரியமா இல்ல? வெறும் மரம்தாங்க. ஒரு கப்பலை எப்படி செய்திருப்பார்களோ அதே போல கட்டி இருக்கிறாங்க. ரொம்ப அருமையா இருக்கும், ரொம்ப லுக்கா இருக்கும். நீ உள்ள போறது வந்து ரேம்ப்லயே கட்டியிருப்பாங்க. இது ஏன் அப்படி ரேம்ப்லயே கட்டியிருக்காங்க அப்படின்னு சொன்னா, முதியவர்கள், பெரியவர்கள் அல்லது ஹேண்டிகேப்ட் எல்லா பீப்புளும் இதுல வந்து உள்ள வந்து போறதுக்கு ஏற்ற ஒரு இடமாக இது போகலாம். அவர்களே அவருடைய வண்டியை தள்ளிட்டு போகலாம், நடக்கணும்னு தேவையில்லை. அவங்க எந்த வண்டியில வந்தாங்களோ அந்த வண்டியிலேயே உள்ள போறது மாதிரி அமைச்சிருப்பாங்க. ரொம்ப அருமையா இருக்கும், பாருங்க. இந்த இடம் நோவாவுடைய குடும்பம் தனிமையாக அமர்ந்து கடவுளோடு இணைந்து ஜெபிப்பதற்கு ஏற்ற இடமாக பார்க்கலாம். ரொம்ப அருமையான இடங்க. அதே போல அவங்க ஜெபிப்பதற்கு கடவுளோடு இணைந்து கொள்வதற்கு ஒரு தனிமையான இடம் வேண்டும் என்பதற்காக இந்த இடத்தை வடிவமைச்சிருக்கிறாங்க. அடுத்ததா பார்த்தோம் அப்படின்னு சொன்னா, நோவா தனக்கு சமைப்பதற்கு எல்லா வகையான உணவுப் பொருட்களையும் இந்த பேழையில் வைத்திருப்பதாகவும் விலங்குகளுக்கு தேவையான உணவு எல்லாவற்றையும் வைத்திருப்பதாகவும் பார்க்கலாம். இது உள்ள போனீங்கன்னா விவிலிய பின்னணியில சின்ன சின்னதா அமைச்சிருப்பாங்க. நானே நல்ல ஆயன் என்று ஆண்டவர் சொல்வது போல, ஆடுகள் உள்ளே இருப்பது போல, அந்த வாயில் அருகிலே அந்த ஆண்டவரே அமர்ந்திருப்பது போல, வாயில் காவலனாக அமர்ந்திருப்பது போல சின்ன சின்ன காரியங்கள் விவிலியத்தின் பின்னணியில் சித்தரித்திருக்கிறார்கள். ரொம்ப அருமையா இருக்கும், பார்ப்பதற்கு மகிழ்ச்சியை தரும்.
ஆண்டவர் இயேசு கிறிஸ்து சிலுவையில் தொங்கி அவர் சாகும் தருவாயில் இருப்பதை சுட்டிக்காட்டி அந்த இடத்தில் உள்ள போன உடனே ஆண்டவர் இயேசுவோடு இரு கள்வர்களும் அங்கே சிலுவையில் அறையப்பட்டிருக்கிற ஒரு காட்சியாக கூட உள்ளே பார்க்கலாம். இது எல்லாமே நோவாவினுடைய பெட்டகத்திற்குள்ளாக ஒரு காட்சி அமைப்பு, ஒரு வடிவமைப்பு, எல்லாம் ஆர்ட் டிராயிங்கா இருக்கும். ரொம்ப பார்ப்பதற்கு கண் குளிர பார்க்கின்ற ஒரு இடமாக இருக்கும். எப்படியெல்லாம் ஆதி காலத்தில் வாழ்ந்தார்கள், எப்படியெல்லாம் இந்த நோவாவின் பேழை அமைக்கப்பட்டது என்பதை சித்தரிப்பதாக இருக்கலாம். இந்த காட்சி எல்லாமே ஒவ்வொரு கண்டமும் ஒவ்வொரு நாடும் ஒவ்வொரு பகுதியிலையும் ஆஹ் நோவாவின் பேழை எப்படி அமைக்கப்பட்டிருக்கிறது, அவர்கள் அவருடைய சிந்தனைப்படி அவருடைய அவர்களுடைய கற்பனைக்கு தகுந்தது மாதிரி ஒவ்வொரு கண்டத்திலும், அதாவது Middle East, Asia, North America, Europe, Africa, Latin America, இப்படி எல்லா பகுதியிலும் ஒவ்வொருத்தருக்கும் அவர்களுடைய கற்பனைக்கு ஏற்றாற் போல எப்படி நோவாவின் பெட்டகத்தை வடிவமைத்திருக்கிறார்களோ அதன்படி எங்கும் வடிவமைத்திருக்கிறார்கள். ரொம்ப அருமையா இருக்கும். பார்ப்பதற்கு சிறிதாக தோன்றலாம், ஆனால் கிட்ட போய் பார்க்கும்போது ரொம்ப மகிழ்ச்சியா இருக்கும். ஆஹ் இப்படியெல்லாம் பேழை அமைக்க முடியுமா? இப்படியெல்லாம் அந்தந்த கண்டத்திலே அவர்கள் அந்தந்த நாடுகளிலே அவர்கள் இப்படி ஒரு பேழையை அமைத்திருக்கிறார்களா, உருவகம் செய்திருக்கிறார்களா, சிந்தனை செய்திருக்கிறார்களா என்று நாம் பார்த்து வியப்படைய தோன்றும். இப்ப நாம பார்க்கிற இந்த இடம் வந்து நோவாவின் குடும்பத்தார் வாழ்ந்த ஒரு இடம். அதாவது நோவாவும் அவருடைய மனைவியும், அவர்களோடு அந்த மூன்று மகன்கள் சேம், காம், எப்பேத்து என்ற மூன்று மகன்களும் அவருடைய மனைவியரும் சேர்ந்து வாழ்ந்த ஒரு இடம். ஒரு அற்புதமான இடம். ஒரு கலை நயத்தோடு பார்க்கவே வியப்படைகின்ற ஒரு கலை நயத்தோடு உருவ பொம்மைகளாக பார்ப்பதற்கு உண்மையாகவே மனிதர்கள் நிற்பது போன்ற ஒரு காட்சி அமைப்பாக இருக்கும். அவர்கள் எவ்வாறு மகிழ்ந்திருக்கிறார்கள், ஒவ்வொரு நாளும் இசையமைத்து மகிழ்ந்திருக்கலாம், பேசிக்கொண்டு உரையாடி மகிழ்ந்திருக்கலாம். அப்படியாக அவர்கள் ஒவ்வொரு நாளும் எப்படி நேரத்தை செலவு செய்திருப்பார்கள் என்றெல்லாம் ஒரு கற்பனையாக எல்லாவற்றையும் வடிவமைத்து பார்ப்பதற்கு கண்கொள்ளா காட்சியாக இருப்பது போல் அமைத்திருக்கிறார்கள். மிகவும் அற்புதம். பாருங்களேன், விவிலியத்தில் சொல்லப்பட்டது போல வெள்ளப்பெருக்கு ஏற்பட்ட போது நோவாவிற்கு வயது அறுநூறு. அப்ப பெட்டகத்திற்கு சென்ற ஏழாவது நாட்கு பின்னால் தான் வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டது. நோவா தன் குடும்பத்தையும் பார்த்து கொள்ள வேண்டும், விலங்குகள், பறவைகள், ஊர்வன எல்லாவற்றையும் அவர் பார்த்து கொள்ள வேண்டும். இந்த விலங்குகள் காட்சிகள் எல்லாம் உங்களுக்கு பார்வையில் இருக்கின்றன. இந்த விலங்குகளுக்கு உணவு ஊட்டுவது, விலங்குகளை பார்த்துக் கொள்வது, இது வெறும் சும்மா சாதாரண நாட்கள் அல்ல. நூற்றி ஐம்பது நாட்களாக வெள்ளம் பாய்ந்து பெருகியது. அப்ப வெள்ளம் பெருகிய போது பத்து மாதங்கள் வரை வெள்ளம் பெருகிக் கொண்டே இருந்தது, குறைந்த பாடு இல்லை. ஆனால் எல்லா விலங்குகளையும் கவனிக்க வேண்டும், தன் குடும்பத்தையும் நோவா பார்த்து கொள்ள வேண்டும். இப்படித்தான் வாழ்ந்து வந்தார்.
இப்போது நீங்கள் பார்க்கும் இடம் என்பது நோவா தனது மூன்று புதல்வர்களோடு புதல்வர்களின் மனைவியோடு கூடி ஆண்டவரின் பாதத்தில் ஜெபிப்பதாக பார்க்க முடியும். மிக மன மகிழ்ச்சியோடு அவர்கள் வாழ்ந்தார்கள் என்பதற்கு ஒரு அடையாளம். கூடி ஜெபிக்கும் குடும்பம்தான் கடவுளுக்கு உகந்த குடும்பம் என்பதை எடுத்துக்காட்டாக இந்த இடத்தில் பார்க்கலாம். அதனால் தான் கடவுள் நோவாவின் குடும்பத்தை நேர்மையான குடும்பம் என்றும் குற்றமற்றவர்களாக அவர்கள் வாழ்ந்தார் என்றும் விவிலியம் அவர்களை சொல்கிறது. ஆதலால் தான் நோவா தன் குடும்பத்தில் ஒவ்வொருவரையும் ஒன்றாக கூட்டி குடும்பத்து ஜெபத்திற்கு முக்கியத்துவம் கொடுத்தார். ஒன்றாக இணைந்து ஜெபிக்கின்ற குடும்பம்தான் கூடி வாழும் என்பதை உணர்த்துவதாக இந்த அற்புதமான காட்சியை நாம் பார்க்கின்ற போது நம் மனதிற்கு மிகவும் மகிழ்ச்சியாக இருக்கிறது, நெகிழ்ச்சியாகவும் இருக்கிறது. நோவா குடும்பத்தில் கூடி ஜெபிப்பதை போல நாமும் குடும்பமாக கூடி ஜெபிக்கிற போது கடவுள் நம்மையும் நம் குடும்பத்தையும் ஆசீர்வதிப்பார், நம்மையும் நேர்மையானவராக பார்ப்பார் என்பதில் மாற்றம் இல்லை. நோவாவின் குடும்பமும் விலங்குகளும் ஓராண்டு காலம் இந்த நோவா பேழைக்குள் வாழ்ந்த பிறகு இவர்கள் இவர்களை கடவுள் அங்கிருந்து வெளியே வரச் சொன்னார். நன்றி, வணக்கம்.